அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் மாதமாக வைகாசி மாதம் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம், அவசியம் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் அலட்சியம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது வைகாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது வைகாசி மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய வகையில் அமைகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என நவ கிரகங்கள்ல 5 கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் அமைகிறது. ஏனென்றால் சனி இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வைகாசி மாதத்தில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். தனது சொந்த ராசியான மேச ராசியில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அதே போன்றுதான் சுக்கிரனும் பிற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இப்படி 3 கிரக நிலைகள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் தூள் கிளப்பும் மாதமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. ஏனென்றால் சந்திரனும் இந்த மாதத்தில் ஆட்சி பலம் பெற்று 2.5 நாட்கள் சஞ்சரிக்க போகிறார். இப்படி கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்களும் 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில நல்ல பல புதிய வாய்ப்புகளை தூள் கிளப்பக்கூடிய வகையில் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைத்து தருவதற்கான யோகம் நிறைந்த சூழ்நிலைகளை மிகவும் வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான ஆட்சி வீடான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் அதி தீவிர பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. குரு பயிற்சி நடந்து 2 வாரங்களுக்கு பிறகு இந்த முதல் வைகாசி மாதம் முழுவதுமே முழு பலத்துடனும் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதமான விஷயங்கள்ல முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செலுத்துகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கடந்த சில மாதங்களாக திருமணம் உள்ளிட்ட மிக முக்கியமான சுப நிகழ்வுகளை நடத்த முடியாமல் சிக்கலில் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் திருமண வைபோகம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகளை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு ரிஷபராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் தனது சுப பார்வையை கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது செலுத்துகிறாருங்க. பல்வேறு இடங்கள் வலுப்படக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு சூழலாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக பல முக்கியமான முடிவுகளை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவது, நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவது உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சார காலகட்டத்தில் இனி பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராகு மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும், மோட்சக்காரகரான கேது வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் இனி இந்த கிரகநிலைகளால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இனி வரக்கூடிய தருணத்துல நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான மேச ராசியில் அமர போகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விவசாயம் சார்ந்த பணிகளில் செழிப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதற்கான சூழலையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய மங்களக்காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த கிரக பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்தும் சூரியனுடன் இணைந்தும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகாதிபதியாக கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய, செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய, தன்னிகரற்றவராக செயல்படக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிச்சயமாக சுக்கிரனின் ஆட்சி பலம் என்பது பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சூரியன் தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் இந்த வைகாசி மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தூள் கிளப்பக்கூடிய வகையில் அலைச்சலை சந்தித்தாலும் அதற்கான ஆதாயத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கொடுக்க போகிறார். வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் மேசம், ரிஷபம் ஆகிய இடங்களிலும் மாதத்திற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிதுன ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனில் ஏற்படக்கூடிய மாறுதல் அனைத்து விதமான பணிகளையும் நன்கு சிந்தித்து ஆலோசித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு முடிவெடுப்பதால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் வைகாசி மாதம் முழுவதுமே கிடைக்கப் போகிறது என்பதை வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் ஆட்சி பலம் பெறும் போதும் உச்சம் பெறும் போதும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சந்திரன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சந்திரன் 2.5 தினங்கள் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துட்டால் மன வருத்தமும் வேதனையும் குறைவதற்கான யோகம் உண்டு. மிக முக்கிய சுப நிகழ்வுகளை சந்திராஷ்டம தினங்கள்ல திட்டமிடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க வைகாசி மாதத்தில் தூள் கிளப்பக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் மற்றொரு ஆட்சி வீடான அஷ்டமஸ்தானத்தில் அவர் வலுவாக அமர்ந்திருக்கிறார். குரு அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவே பல்வேறு வகையான திட்டமிடுதல்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் குரு பகவானின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் அஷ்டமஸ்தானத்தில் குரு வீற்றிருந்தாலும் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதற்கான சூழலை ராசியின் அதிபதியான சுக்கிரன் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வந்தாலும் அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அஷ்டமாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சூரியன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் ஏழில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திலும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வித்யாகாரகர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இப்படி அதிரடியான மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகநிலைகள் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் பெரிய விஷயமாக இருந்தாலும் மிக பெரிய விஷயமாக இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அவசரம் காட்ட வேண்டாம். அதிலும் குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் ஆட்சி பலம் கிடைக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களையும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் வைகாசி மாதத்தில் அடித்து தூள் கிளப்பக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமாக அமையக்கூடிய யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. மிக வலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று ஐந்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய சிறு விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் வியக்கத்தக்க வகையில் சில அதிரடியான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் பல நல்ல முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியும் குருவும் அஷ்டமத்தில் அமர்வதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பெண்மணிகள் கூடுதல் கவனம் தேவை. பெண்மணிகள் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் உள்ளது. எனவே சற்று திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனுடைய மாறுதல் மிக பெரிய அளவில் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும். செவ்வாய் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே அசையும் அசையா சொத்துக்கள் தங்களது பெயரிலே வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ளன. விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த தூள் கிளப்பும் மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமையும்.